வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 57. சத்தமிகு ஏழு கடலைத்தேனை உற்றமது தோடுகணையைப் போர்கொள் சத்திதனை மாவின்வடுவை காவி தனைமீறு தக்கமணம் வீசுகமலப் பூவை மிக்கவிளை வானகடுவை சீறு தத்துகளும் வாழையடுமைப் பாவு விழிமாதர் மத்தகிரி போலுமொளிர் வித்தார முத்துவட மேவுமெழில் மிக்கான வச்சிரகி ரீடநிகர் செப்பான தனமீதே வைத்தகொடி தானமயல் விட்டான பத்திசெய ஏழையடி மைக்காக வஜ்ரமயில் மீதிலினி எப்போது வருவாயே. சித்திரவடி வேல்பனிரு கைக்கார பத்திபுரி வோர்கள்பனு வற்கார திக்கினுந டாவுபுர விக்கார குறமாது சித்தஅநு ராககல விக்கார துட்டஅசு ரேசர்கல கக்கார சிட்டர்பரி பாலலளி தக்கார அடியார்கள் முத்திபெறவே சொல்வச னக்கார தந்தைநிகர் தூய வனிதைக்கார முச்சகர்ப ராவுசர ணக்கார இனிதான முத்தமிழை யாயும்வரி சைக்கார பச்சைமுகில் தாவுபுரி சைக்கார முத்துலவு வேலைநகர் முத்தேவர் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.